ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இப்ப தை மாசம். இந்த தை மாசம் தேய்பிறையில வர ஏகாதசி பத்தி தான் இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த ஏகாதசி பேரு சபலா ஏகாதசின்னு பேரு. அப்படின்னா நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் கிடைக்கும்னு அர்த்தம். அதை தவிர பழங்கள்லாம் வச்சு பகவானை கும்பிடுறதுனாலையும் சபலா ஏகாதசின்னு பேரு. இந்த ஏகாதசி அன்னைக்கு மகாவிஷ்ணுவோட பெயர்கள் எல்லாம் சொல்லி அவரோட கதைகளை கேட்டு தூங்காம விரதம் இருக்கணும். கடவுளுக்கு எல்லா பழங்கள், முக்கியமா இலந்த பழம், மாம்பழம், அதை தவிர தேங்காய், வெத்தலைப்பாக்கு, லவங்கம் எல்லாம் வச்சு கும்பிடணும். கிருஷ்ணர் தர்மருக்கு இந்த ஏகாதசியினோட பெருமையை பத்தி ஒரு கதையா சொல்லியிருக்காரு. அந்த கதை என்னன்னு நம்மளும் தெரிஞ்சுக்கலாமா? முன்னாடி ஒரு காலத்துல மாஹிஷ்மதன்னு ஒரு ராஜா இருந்தாரு. அவருக்கு அஞ்சு பிள்ளைங்க. அதுல பெரிய பிள்ளை எப்பவும் குடிச்சுக்கிட்டு, பெண்கள் கிட்ட தப்பா நடந்துகிட்டு, திருடிட்டு, சாமிய பத்தியும் அவரை கும்பிடுறவங்களை பத்தியும் தப்பா பேசிட்டு ரொம்ப கெட்டவனா வாழ்ந்தான். ராஜாவோட சொத்தெல்லாம் இப்படியே செலவழிச்சான். அதனால ராஜா அவனை காட்டுக்கு துரத்திட்டாரு. காட்டுல போயும் மிருகங்கள் எல்லாம் வேட்டையாடி அப்பப்போ நாட்டுக்கு வந்து கொள்ளையடிச்சிட்டு தான் வாழ்ந்து வந்தான். அந்த காட்டுல அவனுக்கே தெரியாம ஒரு தெய்வீகமான அஸ்வத மரத்துக்கு கீழே தான் வாழ்ந்துட்டு வந்தான். சில நாட்கள் மாம்சம் எதுவும் கிடைக்காததுனால ரொம்ப அலைஞ்சு வெயில்ல கிடைச்ச பழங்கள் எல்லாம் கொண்டு வந்து அந்த தெய்வீக மரத்துக்கு கீழே வச்சுட்டு களைப்பால அப்படியே படுத்துட்டான். ராத்திரி குளிர்னால தூங்கவும் முடியல. அது என்ன நாள் தெரியுமா? சபலா ஏகாதசி. அவனுக்கே தெரியாம கெட்டவனா இருந்தாலும் அந்த தெய்வீக மரத்துக்கு கீழே பழங்கள் எல்லாம் வச்சு தூங்காம இருந்துட்டான். அவன் விரதம் இருக்கணும்னு இருக்கல, ஆனா பகவான் அதையும் விரதமா ஏத்துக்கிட்டு அவனுக்கு நீ ஆசைப்பட்ட ராஜ்யம் கிடைக்கும்னு வரம் கொடுத்தாரு. அவனும் அதுக்கு பிறகு நல்லவனாகி திருந்தி ராஜாவா பதினஞ்சு வருஷம் ஆட்சி செஞ்சான். கெட்டவனான நமக்கே பகவான் இவ்வளவு நல்லது செய்யறாருன்னு கிருஷ்ணர் கிட்ட பக்தியோட இருந்து மேலுலகத்துக்கும் போய் சேர்ந்தான். இங்க ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்தா ராஜசூய யாகம் செஞ்ச பலன் கிடைக்கும்னு கிருஷ்ணரே சொல்றாரு. நாமளும் கடவுளுக்கு பழங்கள் எல்லாம் வச்சு இந்த ஏகாதசி எப்போ விரதம் இருந்தா நாம ஆசைப்பட்டதெல்லாமும் கிடைக்கும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.